ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? வாரத்துக்கு ஒரு தடவைனாச்சும் சிறுதானியம் சேர்த்துக்கணுங்க. நான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த மொறு மொறுன்னு டேஸ்டியான தோசைன்னு பார்த்தீங்கன்னா கம்பு தோசை தாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாக வரும், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு. இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க அடிக்கடி வேணும்னு கேட்பாங்க. ஒரு கப்பு கம்பு, ஒரு கப்பு இட்லி அரிசி, இதை ரெண்டையும் நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை கப்பு உளுந்து, ஒரு ரெண்டு ஸ்பூனு வெந்தயம். வெந்தயம் வந்து நிறைய போட்டிங்கன்னா உளுந்தோட அளவு கம்மி பண்ணி கொடுக்கும், நிறையா அவங்களுக்கு சத்து நிறைய சேரும், சுகர் வராது. இதை எப்போவுமே உளுந்தெல்லாம் கழுவி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஃபஸ்ட்டு உளுந்து வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாம். அது இந்த மாதிரி உளுந்து பாதி அரைப்பட்ட பின்னாடி நம்ம அரிசி கம்பு போட்டு அரைச்சின்னா இட்லியும் தோசையும் பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வரும். இந்த மாதிரி ஆட்டி குறை குறை நாட்டினா போதும். அதுக்கப்புறமேட்டு ஊற வச்சு அரிசியும் கம்பையும் சேர்த்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நிபுணம்னு அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக குறை குறைன்னு இருக்கணும். சிறுதானியெல்லாம் சீக்கிரமே புளிச்சிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக புளிச்சிருக்கு. ஒரு நாலு மணி நேரத்தில் பொங்கிடுச்சு பாருங்கள். மேலே வந்திருந்தாலும் கூட அவ்வளோதான். நல்லா ஒரே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம எடுத்து தேவைக்கேற்ப தோசையும் இட்லியே ஊற்றிக்கலாம். இன்றைக்கி தோசை தான் ஊற்ற போகிறோம். தோசை ரொம்ப சாஃப்டாக கிறிஸ்பாக சூப்பர் டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுத்தா யார் தான் வேணாம்னு சொல்லுவாங்க. அப்புறம் அப்புறம் என்ன, நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.